மறையூர் காந்தலூரில் காட்டு யானைக்கு முன்பாக இருந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய சுற்றுலா பயணிகள். திரைப்பட இயக்குநரின் காரையும் காட்டு யானை சேதப்படுத்தியது. இப்பகுதியில் பல நாட்களாக காட்டு யானை தாக்குதல் தொடரும் போதும் வனத்துறை நடவடிக்கை எதுவும் எடுப்பதில்லை என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
மறையூர் காந்தலூர் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் நிலை உறுதிப்படுத்தியுள்ள காட்டு யானைகள் கடந்த தினம் பகல் நேரத்தில் சுற்றுலா பயணிகளை விரட்டியுள்ளது. சினிமா இயக்குனர் சிஜி சாக்கோவின் காரையும் சேதப்படுத்தியுள்ளது. காந்தலூரில் ரமேஷ் என்பவரின் விவசாய இடத்தில்தான் காட்டு யானைகள் நிலை உறுதிப்படுத்தி ஏராளமான விவசாய விளைவுகளையும் சேதப்படுத்தியுள்ளது. பகல் இரவு பாராமல் தான் காட்டு யானைகள் விவசாய இடங்களில் இறங்குவது.
ആനയുടെ ശല്യം കാരണം കൊണ്ട് നമുക്ക് ജീവിക്കാനൊക്കെ വലിയ ബുദ്ധിമുട്ടായിട്ട് ഇരിക്കുകയാണ്. നമ്മളിപ്പോൾ ഒരു ചപരിചിലൻ്റെ വച്ച് പിടിപ്പിക്കാൻ തന്നെ പത്ത് വർഷം കായ്ക്കാൻ സമയം പിടിക്കും. അത് ഈ തൈ ഇങ്ങനെ ഒടിച്ച് നശിപ്പിച്ചേക്കുക. അതേപോലെ ആപ്പിളിൻ്റെ കുറേ നശിപ്പിച്ചേക്കുക. ഞങ്ങൾ സോളാറിൻ്റെ മതിലിട്ടിട്ടും സോളാർ ഫെൻസിങ്ങൊക്കെ തകർത്തിട്ടാണ് ഇത് വരുന്നത്. ഇതിന് ഫോറസ്റ്റുകാരെ ഇതിന് ഒരു ഇത് നോക്കാനൊന്നുമില്ല, തിരിഞ്ഞ് നോക്കുന്നില്ല, ഒന്നുമില്ല.
கடந்த தினம் ரிசோர்ட்டில் வசிக்கக்கூடியவர்கள் தேநீர் அருந்துவதற்காக வெளியில் வந்தபோதுதான் காட்டு யானைகள் இவர்களை விரட்டியது. தொடர்ந்து ரிசோர்ட்டின் மேனேஜர் உட்பட உள்ளவர்கள் வந்து யானையை விரட்டிய பின்புதான் அவர்கள் ரிசோர்ட்டிற்கு திரும்பியது. இந்த பகுதியில் காட்டு யானைகள் அட்டூழியம் தொடர்கதையாகும் போதும் வனத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் உயர்கிறது. உடனடியாக காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்காமல் இருக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Maraiyur.